வணக்கம் and welcome to Filmy Decoder. Social மீடியாவில் கங்குவா படம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரை படம் நல்லா தான் இருக்குது. படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்ஜென்மத்தில் குழந்தையை காப்பாற்றுவேன்னு சொல்லி ஒரு தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தையும் அதே சமயம் தன்னோட இன மக்களையும் சூர்யா காப்பாற்றினாரா இல்லையா, அது ஃபியூச்சரில் தொடருதா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கங்குவா படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஸ்டோரி ரொம்ப சிம்பிள் தான், எல்லாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடிகிற மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்துடலாம். படம் முழுக்க த்ரீ டி அண்ட் விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு. குறிப்பாக முதல்ல கூட சூர்யா ஃபைட் பண்ணுற சீன் ஆகட்டும், அதே சமயம் கிளைமேக்ஸில் சீ ஃபைட்டில் காட்டப்படுற கப்பல்களோட விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்குவா வேர்ல்டில் கங்குவா கேரக்டருக்கு அவங்க கொடுத்த இன்ட்ரோ, அதுக்கு கொடுத்த எலிவேஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி ஓப்பனிங்கில் ட்ரெயினில் வர டிராயிங் சீன் செம்ம மாசாக இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போதே ஒரே கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. கங்குவா படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா படத்தில் டயலாக் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. பட் அந்த டயலாக் எல்லாமே தூய தமிழில் இல்லாமல் பார்க்குற எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியான ஒரு தமிழில் தான் இருந்துச்சு. ஸோ அதுவுமே நல்ல ஒரு பாசிட்டிவாக தெரியுது. விசுவலாக பார்க்கும்போது படம் வேற லெவலில் இருக்கு. வெற்றி பழனிசாமி அவர்களோட விசுவல் டாப் நாச்சாக இருக்கு. படத்தில் நிறைய சீன்ஸ் கொடைக்கானலில் எடுத்ததா சொல்கிறாங்க. பட் விசுவலாக அந்த படத்தை பார்க்கும்போது அது பார்க்கறதுக்கு கொடைக்கானல் மாதிரியே தெரியலை, ஏதோ ஒரு புதுவிதமான வேர்ல்டை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு முக்கிய காரணம் ஆர்ட் டைரக்டர் மிலன் அவர்களோட அந்த செட் ஒர்க் தான் சூப்பராக பண்ணியிருந்தாரு. சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. படத்தை பொறுத்தவரை எந்த இடத்துலையும் லேக் அடிக்கலை, எந்த இடத்துலையும் ஸ்லோவாக போகலை, செம்ம ஸ்பீடாக போகுது. அதே சமயம் ஆதி நெருப்பே சாங், மன்னிப்பு சாங் வீடியோவாக பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபைட் சீக்வன்ஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த சி ஃபைட்டில் அவங்க பண்ணக்கூடிய ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீனில் சூர்யா சார் அவர்கள் சிக்ஸ் பேக் வச்சு நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த காட்சிகள் எல்லாமே தேட்டரில் தெரிக்குது. ஸோ இது எல்லாமே இந்த படத்துக்கான பாசிட்டிவ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இறுதியாக இப்போ இந்த படத்துக்கான நெகட்டிவ் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ பாபி டியோல் அவர்களை இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். அவரோட அந்த உதிரன் கேரக்டரோட இம்பாக்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ நிறைய இடங்கள்ல சூர்யா அண்ணாவை தான் அதிகமாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ பாபி டியோல் அவர்களோட அந்த உதிரன் கேரக்டரோட சீன்ஸை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாம். அண்ட் அதை தவிர பார்த்தீங்கன்னா பிஜிஎம் சில இடங்கள்ல தவிர்த்திருக்கலாம். சில எமோஷனல் சீன்ஸில் பிஜிஎம் தவிர்த்திருக்கலாம். சில ஃபைட் சீக்வன்ஸ்லையும் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா டிஎஸ்பி அவர்கள் நல்லா மியூசிக் பண்ணியிருந்தாலுமே அந்த மியூசிக் பொறுத்தவரை பிஜிஎம்மோட சேர்ந்து பாடல்களையும் கொடுத்துருக்காரு. ஸோ அதனாலேயே அந்த பிஜிஎம்மோட அந்த ஃபைட் சீக்வன்ஸ் பார்க்கும்போது சில இடங்களில் ஓவர் சவுண்டாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் படத்தில் நிறைய இடங்கள்ல அவரோட பிஜிஎம் ஸ்கோர் தான் படத்தோட சீன்ஸை எலிவேட் பண்ணி காமிக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு மேட்டர் என்னன்னா படம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். பட் அப்படி ஃபாஸ்ட்டாக போகிறதுனாலேயே சில இடங்கள்ல சில சீன்ஸை, முக்கியமாக எமோஷனல் சீன்ஸை நம்மளால் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியலை. ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக கொண்டு போயிருக்கலாம். பட் செகண்ட் ஹாஃபில் சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபைட் சீக்வன்ஸ்.
தாறுமாறாக இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மற்ற சோசியல் மீடியாவில் சொல்கிற மாதிரி படம் ரொம்ப மொக்கையான படம்லாம் இல்லை. கண்டிப்பாக குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். ஏன்னா த்ரீ டியில் இந்த படத்தோட விஷுவல் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய படங்களோட ரிவ்யூஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.